Hi friends,
hi.
இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா முருகன் கோயிலுக்கு போகிறோம். எதுக்கு அப்படின்னா நம்ம பேரில் வந்து கடன் இருக்கும் இல்லையா, அந்த கடன் வந்து சீக்கிரம் அடையறதுக்கு வந்து ஒரு ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து முருகன் கோவிலுக்கு போய் நம்ம பேரை சொல்லி அந்த பேர் எந்த பேரில் வந்து கடன் இருக்கோ அந்த பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னோம்னா வந்து சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும். அதுக்கு வந்து சாமிக்கு வந்து பதினோரு ரூபா முடிஞ்சு வைக்கணும். சிவப்பு துணியில் பதினோரு ரூபா வந்து முடிஞ்சு வைக்கணும். இப்போ நான் உங்களுக்கு பேக் கேமரா காட்டுறேன் எப்படி முடிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னு. இருங்க காட்டுறேன். இந்த பாருங்க, பதினோரு ரூபா வந்து முடிஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி சிவப்பு துணியில் வந்து முடிஞ்சு வச்சுட்டு அந்த ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை கடைசி நாள் போவையில் அந்த பதினோரு ரூபாயை கொண்டு போய் அந்த உண்டியலில், முருகன் கோவில் உண்டியலில் போட்டோன்னா அந்த ஆறு வாரமும் யார் பேரில் இது இருக்கோ கடன் இருக்கோ அவங்க பேரை சொல்லி ஆறு வாரமும் அர்ச்சனை பண்ணோம்னா சீக்கிரம் வந்து கடன் அடைஞ்சிரும்.
கடை
இப்போ நம்ம அதுக்கு தான் முருகன் கோயிலுக்கு போகிறோம்.
போகிறோம்.
வீட்டில் பதினோரு ரூபா முடிஞ்சு வச்சுட்டு போகிறோம். வாங்க.
இந்த கருவிச்சு ஐயா கிட்ட கொடு.
சரி.
பேரு நிஷாந்தி.
நிஷாந்தி,
நிஷாந்தி நாமதேசிய சிம்மராசியாசிய
சிம்மராசி, மகன மக நட்சத்திரம்.
மகன் நட்சத்திரே
செல்வகுமார் துளாராசி, சுவாதி நட்சத்திரம்.
செல்வகுமார் துளாராசி சுவாதி நட்சத்திரம்.
தரணீஷ் துளாராசி, சுவாதி நட்சத்திரம்.
தரணி துளாராசி சுவாதி நட்சத்திரம்.
ஸ்ரீதியா
தீபிகா கடகராசி
கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம்.
ஆயில்.
ஆயிர நட்சத்திரம். அனைவர் சமூக ஸ்ரீமதி வீராய சுப்பிரமணிய சாமி அஸ்வந்தரம்.
சக குடும்பம்.
அது அர்ச்சனை சீட்டு தானே.
ஓம் சண்முகாய நம, குகாய நம, சண்முகப்பிரியாய நம, கார்த்திகாய நம, சரவண பொய்கையாய நம, நானாவித.
சௌரிய கும்பிடு. இந்தா. சண்டை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து விளக்கு போட்டுட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.